வணக்கம் நண்பர்களே. கடந்த ஆகஸ்ட் மாதம் Kolkata வின் RgKar மருத்துவமனையில் நடந்த ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியின் கொடூர மரணம் இந்த நாட்டையே உலுக்கியது நமக்கு நினைவில் இருக்கலாம். ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாணவியை மிக கொடூரமான முறையில் சீரழித்து பாலியல் வன்புணர்வு செய்து கை காலெல்லாம் முறிச்சு சேதப்படுத்தி கொலை செய்த அந்த கொலை குற்றவாளி தற்போது ஜாமீனில் வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விப்படும் போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அந்த படு பாதகத்தை செய்த சஞ்சய் Roy என்கிற அந்த நபருக்கு வாதாடுவதற்கு எந்த ஒரு வழக்கறிஞரும் முன்வராத நிலையில் நீதிமன்றமே ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு செய்திருக்கிறது. அதுவும் ஒரு பெண் வழக்கறிஞர். இந்த மாதிரி வழக்குகள்ல யாருமே ஆஜராக முன்வராத பட்சத்துல நீதிமன்றமே ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு குற்றவாளியும் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காகத்தான் ஒரு வழக்கறிஞர், அதுவும் பெண் வழக்கறிஞரை நீதிமன்றம் ஏற்பாடு செய்தது. கவிதா சர்க்கார் என்கின்ற அந்த வழக்கறிஞர் சஞ்சய் ராய்க்காக ஆஜராகி வாதாடி வருகிறார். இப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த கேஸை திசை திருப்புற ஒரு வேலையில அவங்க இறங்கி இருக்கிறாங்க. அன்னைக்கு சஞ்சய் Roy அங்கு வேறொரு விடயமாக அங்க போனதாகவும், அதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டதுனால மருத்துவ தேடிட்டு இவர் அங்க போனதாகவும், அந்த செமினார் ஹாலுக்குள்ள இவர் போகும்போது கதவு ஏற்கனவே திறந்திருந்ததாகவும், அங்கிருந்த காவலாளிகள் இல்லைன்னு இவர் உள்ள போய் பார்க்கும்போது அவங்க அங்க இறந்து கிடந்தாங்க, கொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க எனவும், இவர் பதபதச்சுக்கு ஒடியாரும் போது ஒரு ப்ளூடூத் அங்க கலந்து விழுந்துருச்சுன்னு ஒரு புது கதையை அவங்க கலப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சஞ்சய் ராய்க்கு ஏற்கனவே உண்மை கண்டறியும் சோதனைகள் செய்யப்பட்டிருக்கிறது, மீண்டும் மீண்டும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை நீர்த்து போ செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அத்தனையும் செய்கிறார்களோ என்கின்ற ஒரு ஐயம் ஏற்படுகிறது. செப்டம்பர் இரண்டாம் தேதி இரவு RgKar மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் Cbi யால் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் வேறு ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். அங்கு ஏற்பட்ட நிதி முறைகேடுகளின் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று கூறுகிறார்கள். மூன்றாவது நபராக அனுத்தத்தா என்கின்ற சிறப்பு காவல் ஆய்வாளர் ஒருவரும் இருக்கிறார். இவர்களிடம் மிக கடுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. அதே நேரத்துல கல்கத்தாவுடைய மாநில காங்கிரஸ் தலைவர் அந்த இறந்து போன மருத்துவருடைய பெற்றோரை சந்திக்க போகும்போது அத்தனை கெடுபிடிகளை சந்திச்சிருக்கார். ஏறக்குறைய அந்த மருத்துவக் கல்லூரி மாணவியின் பெற்றோர்கள் வீட்டுச் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களோ அப்படின்னு எண்ணும் அளவுக்கு அவர் மிக கடுமையான நெருக்கடிகளை சந்திச்சிருக்கார். அவர் வெளியில வந்து பத்திரிகையாளர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை நான் சந்திக்கிறேன்னு சொன்னது வந்து ஒரு பிஜேபி லீடர் கிடையாது, ஒரு ஆர்எஸ்எஸ் லீடர் கிடையாது, வேறு ஏதோ ஒரு எதிர்கட்சி லீடர் கிடையாது. சொன்னது காங்கிரஸ் லீடர் சொல்றாரு. நான் அந்த மாணவியின் பெற்றோரை பார்க்க போகும்போது மிக கடுமையான நெருக்கடிகளை சந்தித்தேன்னு சொல்லியிருக்கார். மாநிலத்தை ஆள்வது ஒரு பெண் முதல்வர், வீரமங்கை, போராட்ட குணமிக்கவர்.
எல்லாவற்றையும் போராடி சாதிக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னா நம்ம அவங்கள பத்தி நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தோம், MamthaBenarji அவர்கள். இந்த கல்கத்தா சம்பவத்தை மூடி மறைத்தால் மணிப்பூரில் நடந்த சம்பவத்தை அந்த கலவரக்காரர்கள் அந்த கலவரத்தை தூண்டி விட்டவங்க எப்படி மறைச்சாங்களோ அதுக்கு நிகரான ஒரு சம்பவமாகத்தான் இது மாறுங்கிறத dheedhi மறந்துடக்கூடாது. MamthaBenarji dheedhi மறந்துடக்கூடாது. உங்களை மேற்கு வங்க மக்கள் எல்லோருமே dheedhi தீதின்னு தான் கூப்பிடுறாங்க. அக்கா அக்கா, அந்த மாணவியின் மரணத்திற்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும். உங்களுடைய போராட்ட குணம் இங்கு வெளிப்பட வேண்டும். ஆர்ப்பாட்டக்காரர்கள் அடக்கின வரைக்கும் சரி சரி, மாநிலத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறீங்க. அதே நேரத்துல இந்த மாணவியின் மரணத்திற்கு சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த வழக்கு திசை மாறுவதற்கு அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி இன்னொரு கேள்வியுமே இருக்கும், அந்த மாணவியின் உடல் அவசர அவசரமாக எரியூட்டப்பட்ட காரணம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த மாதிரியான அரிதும் அரிதான வழக்குகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுன்னா அந்த உடலை பதப்படுத்தி தான் வைப்பாங்க. ஏன்னு கேட்டா எப்பொழுது வேண்டுமானாலும் மறுபடியும் ரீபோஸ்ட்மார்ட்டம் தேவைப்படலாம். அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ண இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வேற மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படலாம். எந்த ஒரு ஆதாரமும் தடையும் அழிந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பார்கள். நாம் பல வழக்குகள்ல பார்த்திருக்கோம். ஒரே உடல் ஒரு பொது மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, ஒரு ஜிஹெச்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்புவாங்க, அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பல பல்வேறு மருத்துவக் கல்லூரியிலிருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு டாக்டர்ஸ் வருவாங்க. அங்க இருக்கின்ற ஒவ்வொரு காயங்களையும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் அலசுகின்ற விதம் வித்தியாசமாக இருக்கும். புது புது விடயங்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு அந்த மருத்துவக் கல்லூரி மாணவியுடைய உடலை எரிச்சாச்சு, சாம்பலாக்கியாச்சு. ஸோ புதைச்சிருந்தா கூட தோண்டி எடுத்து திரும்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும். ஆனா இப்ப அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படின்னும் போது இருக்கிற ஒரே நம்பிக்கை நீதித்துறையும் மாநில அரசும் தான். இல்லை, எந்த மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இந்த Santheep ராய்ங்கிற கொடியவன் எந்த காலத்திலும் தப்பிக்க கூடாது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இங்க கிடையாது. இந்த Santheep Roy தண்டிக்கப்பட வேண்டியவன். அந்த கல்லூரியின் முன்னாள் முதல்வர் அவருடைய அலட்சியத்திற்காக தண்டிக்கப்படக்கூடியவர். ஒருவேளை அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பார் என்றால் அவர் மிக கடுமையாக தண்டிக்கப்படக்கூடிய ஒருவராக இருப்பார். இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் யாரும் சட்டத்தின் பிடியில் தப்பவே கூடாது. மாநிலமே உங்களை தீதின்னு கூப்பிடுங்கிறத மறந்துட வேண்டாம். குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் தீதின்னு கூப்பிடுறாங்க. எந்த காலத்திலும் dheedhi அவங்களுடைய இடத்தை விட்டு கீழே இறங்கிடக்கூடாதுங்கிறது நம்முடைய ஆசையாக இருக்கு. அந்த மாணவியினுடைய மரணத்திற்கு மிகச்சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். ஒரு ஒரு நாளுமே இந்த வழக்கை நம்ம கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருப்போம், என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. ஆனால் வர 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 அந்த வழக்கின் போக்கு திசை மாறிக்கொண்டிருக்கிறதோ என்கின்ற ஐயம் எழுவதை மறுக்க முடியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணாய் அவள் பட்ட துன்பம், ஒரு பெண்ணாய் அவள் பட்ட வேதனை, அவள் இறக்கும் முன் அவள் என்ன நினைத்தால்னா தெரியாது, கொடூரமா கொல்லப்பட்டிருக்கா.
கொடூரமாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கார். ஆனா அவர்களை காப்பாற்றுறதுக்கும் இந்த கவிதா சர்க்கார் மிக தீவிரமா வாதாடிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி வழக்குகள்ல வருகின்ற வழக்கறிஞர்கள் ஒரு பேருக்கு தான் அந்த குற்றவாளியுடைய கூற்றை எடுத்துரைப்பதற்கான ஒரு நபராக இருப்பாரே தவிர அந்த நீதி நிலைநாட்டப்படும். எங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு குற்றவாளி, உலகமறிந்த ஒரு குற்றவாளி, அவன் சாதாரணமா தான் அங்க போனா வேற விடயமாக மருத்துவரை தேடிக்கொண்டு போனான். அங்கு அந்த மாணவியின் மரணத்தை அவன் பார்த்து பயந்து ஓடி வந்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த வழக்கை திசை திருப்புகிற வேலையில் இருக்கும் பொழுதுதான் கொஞ்சம் வலிக்குது. ஒரு பெண் ஆளுகின்ற மாநிலத்தில் ஒரு பெண் வழக்கறிஞருடைய வாதம் குற்றவாளியை காப்பாற்றுவதாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய அவாவாக இருக்கிறது. எது எப்படியாயினும் காவல்துறையை கையில் வச்சிருக்கிற மேற்கு வங்க முதல்வர் MamthaBenarji அவர்களும் காவல்துறையும் Cbi க்கு மிகுந்த ஒத்துழைப்பை கொடுத்து இந்த வழக்கை சரியான திசையில் கொண்டு செல்வதற்கு ஆவணம் செய்து குற்றவாளிகளுக்கு மிக அதிகமான தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று விரும்புகிறோம். அதே நேரத்துல எப்பவும் போல கடைசியா ஒரு வேண்டுகோளை நம்ம வைக்கிறோம். ஒரு ஒரு ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோருமே பெண்களை மதிப்பதற்கு ஆண்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வெறுமனே பெண்களுடைய ஆடைகள் மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளுடைய ஆடைகளுமே சரியாக இருக்கிறதான்னு பாருங்க. அந்த பையன் ஒழுங்கா பேண்ட் ஷர்ட் போடுறான்னா அந்த உடை எந்த இடத்துல இருக்கு, அவனுடைய ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு, இதுவே அவனுடைய நடத்தையை காமிச்சு கொடுத்துரும். அவன் நீங்க கண்காணிக்க ஆரம்பிங்க. அவனுடைய கைபேசியில என்ன மாதிரியான விளையாட்டுகள் விளையாடுகிறான், என்ன மாதிரியான காணொலிகள் பார்க்கிறான், அவனுடைய நண்பர்கள் யாராக இருக்கிறார்கள், அவனுடைய பழக்க வழக்கம் என்னவாக இருக்கிறது என்பதை சற்று ஆய்ந்து பாருங்கள். பெண்ணை கடவுளாக வணங்குகின்ற இந்த நாட்டில் இவ்வாறான குற்றங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை மேற்குவங்க முதல்வர் MamthaBenarji அவர்களுக்கு நம்முடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். dheedhi, இந்த வழக்குல குற்றவாளிகள் தப்பவே கூடாது. அவர்களுக்கு ஆதரவாக அரசு இயந்திரங்கள் எப்பொழுதுமே செயல்படக்கூடாது. இதை நீங்கள் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.